Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா.
செந்தில்குட்டி, இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் வந்து கடந்த ஆண்டு ஜூன் பதினா பதினான்காம் தேதி வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். அவருடைய ஜாமீன் மனுக்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றமும் ஏற்கனவே தள்ளுபடி செய்துள்ளன. தற்போது செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு வருகிற இருபத்தி நான்காம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளது. இந்த நிலையில் இன்று காலை சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் அவர் புதிதாக தாக்கல் செய்த மனு வந்து விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர் வந்து நெஞ்சுவலி காரணமாக ஓமாந்தூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக அந்த வழக்கில் வந்து தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அவர் வந்து ஓமாந்தூர் மருத்துவமனையில் இருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவருடைய வழக்கு வந்து இந்த குற்றச்சாட்டு பதிவுக்காக இந்த வழக்கு வந்து இன்று வழக்கு பட்டியலில் இடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் வந்து நேரில் ஆஜரான காணொலி மூலமாக ஆஜரானதை அடுத்து அவருடைய தரப்பில் வந்து அவர் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அவருடைய வழக்கு வந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி தேதிக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டது. அதுவரை நீதிமன்ற காவலை நீட்டிப்பதாகவும் நீதிபதி அல்லி வந்து உத்தரவிட்டார். இதன் இதன் மூலமாக செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவல் வந்து நாற்பத்தி ஒன்பதாவது முறையாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அவர் உடல்நிலை சரியான பிறகு அந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி குற்றச்சாட்டு பதிவு நடைபெறுமா என்பது தெரிய வரும். அதுவரை இந்த வழக்கு வந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.